தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஆன்லைன் கிளாஸ்க்கான ஆப் இருக்குல்ல, அந்த ஆப் வந்து அப்டேட் ஆயிடுச்சு, சரியா? சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அப்டேட் கிளிக் பண்ணா எரர் வருதுன்னு சொன்னீங்க. அவங்க மட்டும் ஆல்ரெடி வச்சிருந்தீங்களா ஆப், அதை லாக் அவுட் பண்ணிட்டு அதை அன்இன்ஸ்டாலும் பண்ணிட்டு இப்ப பிளே ஸ்டோர்ல போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிருங்க. பிளே ஸ்டோர் லிங்க் கீழே வச்சிருக்கேன், ஆப் லிங்க் வந்து கீழே இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிருங்க. அதாவது லாக் அவுட், அன்இன்ஸ்டால், அப்புறம் இன்ஸ்டால், சரியா? அவன் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். பழைய இது வரைக்கும் பாரம்பரியமா வீடியோ பிளேயர் ஒர்க் ஆயிட்டு இருந்துச்சுல, அந்த வீடியோ பிளேயர் நாங்க சரி பண்ணிட்டோம், சரியா? சரி பண்ணி அதை நாங்க வந்து அட்டாச் பண்ணி டெவலப் பண்ணி வச்சிட்டோம். இப்ப கரண்டா இருக்கிறதும் வந்து ச- சரி, கரண்டா இருக்கிற வீடியோ பிளேயரும் ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ரெண்டுமே சேர்த்து பிளே ஸ்டோருக்கு அனுப்பிட்டோம், சரியா? அப்ப பிளே ஸ்டோர் வந்து ஒரு மண்டே டியூஸ்டே போல அப்ரூவ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பழைய நிலைமைக்கு வந்துரும், சரியா? பழைய நிலைமைக்கு ஃபுல்லா மாறிடுச்சு, ஃபுல் ப்ராப்ளமும் சால்வ்டு, ரைட்டா? சோ அந்த வீடியோ பிளேயர்லயே உங்களுக்கு பார்க்கலாம், டேட்டா கன்சப்ஷன் கம்மி. ஏன்னா அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு இந்த- இந்த வீடியோ பிளேயரை மாத்தி விட்டுலாம், பிளே ஸ்டோருக்கு அனுப்ப தேவையில்ல, அந்த தொந்தரவே தேவையில்ல, ரைட்டா? அந்த மாதிரி வந்து நாங்க சரி பண்ணிட்டோம். சோ அது ஒரு மண்டே டியூஸ்டே போல அப்ரூவ் கொடுத்துருவாங்க சனி ஞாயிறுனால. அப்ரூவ் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே கிளியர். ஸோ டோட்டல் ப்ராப்ளம் சால்வ்டுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை ஆன்லைன் கிளாஸ் ஆப்ல, ரைட்டா? ஸோ ஓகே, இப்போ வந்து இந்த ஆர்ஆர்பி என்டிபிசி எக்ஸாம், அதாவது ஆர்ஆர்பி என்டிபிசி ரயில்வேல ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோட இந்த நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ், அதாவது நான் டெக்னிக்கல் எக்ஸாம், ஆர்ஆர்பியோட நான் டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எப்படி படிக்கிறது, சிலபஸ் என்ன, என்ன குவாலிஃபிகேஷன், இது மாதிரிலாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கணும், நோட்டிபிகேஷன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நான் சொல்லிடுறேன். மொத்த வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபது, பதினொன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபது இந்த ஆர்ஆர்பி என்டிபிசி சேர்த்து பதினொன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபது வேகன்சிஸ், சரியா? எக்ஸாம் வந்து தமிழ்லையும் எழுதலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட டக்குன்னு எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வேணும், டக்குன்னு போகணும் அப்படின்னா தமிழ்ல கூட எழுதலாம், சரியா? அதான் பைலிங்குவல், டிஎன்பிஎஸ்சி மாதிரியே தான் பைலிங்குவல், ரைட்டா? மத்திய அரசு வேலை. ஸோ என்டிபிசி, அதாவது இதுக்கு வந்து ஆர்ஆர்பி என்டிபிசின்னு தனியா இருக்கு, அதான் ரெண்டுமே ரயில்வே தான். என்டிபிசி வந்து நான் டெக்னிக்கல் சொல்லுவாங்க. இது வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் தேவை. சில விஷயத்துக்கு வந்து டுவெல்த் குவாலிஃபிகேஷன் தான் போதும். அதாவது ஒரு சில போஸ்டிங்க்கு டுவெல்த்தும், நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய அந்த லிஸ்ட்ல வரக்கூடிய போஸ்டிங்க்கு வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் தேவை, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்லாம் உங்களுக்கு வரும். Station master, goods train manager, junior account account assistant, chief commercial. சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஓடுதுங்க, முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஓடுது. மாத மாச சம்பளமே முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஓடுது, ரைட்டா? So monthly thirty five thousand வந்து டேக் ஹோமு. வயசு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முப்பத்தி மூணு, அது வயசு மாறும், நான் பின்னாடி சொல்றேன், சரியா? இதெல்லாம் போஸ்டிங், இதெல்லாம் போஸ்டிங். அதுமாதிரி டுவெல்த் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்களுக்கு வந்து அது ஒரு மாசம் வந்து அது ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ஓடுது, ரைட்டா? மாச சம்பளம். ஆஹ் அது வந்து commercial cum ticket clerk, account clerk cum typist, இந்த மாதிரி இருக்கு, சரியா? இந்த மாதிரி வேகன்சிஸ் இருக்கு. இதுல வந்து டுவெல்த் முடிச்சவங்க இந்த இந்த வேகன்சிஸ்ல வருது, ரைட்டா? ஸோ மூவாயிரத்தி ஐநூத்தி சில்லற, மூவாயிரத்தி ஐநூறு தோராயமா வேகன்சி இருக்கு. இந்த என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி சில்லற. ஸோ ரெண்டையும் கூட்டிட்டு கழிச்சு பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டாயிரம் பதினொன்னாயிரத்தி சில்லற வேகன்சி ஓடுது, ரைட்டா? ஸோ அந்த அளவுக்கு வேகன்சிஸ் இருக்கு இந்த போஸ்டிங்ல. இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கு இப்ப, சரியா? சரி, இந்த வேலையை வாங்குறதுக்கு நான் என்ன செய்யணும்? வேலையை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்?
நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், நான் டிகிரி முடிச்சிருக்கேன், வேலையை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? ஸோ ஆர்ஆர்பிக்கு டுவெல்த்து, என்டிபிசிக்கு டிகிரி, இதான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எல்லாரும் பார்த்துக்கோங்க, ரைட்டா? இப்போ நான் வேலையை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? அப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி டுவெல்த்து, அந்த டுவெல்த்து முடிச்சவங்க எழு- எழுதக்கூடிய எக்ஸாம், அதாவது அந்த போஸ்டிங்க்கெல்லாம் பதினெட்டு முப்பத்தி மூணு வயசு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு. அவன் என்டிபிசி டிகிரிக்கு முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கு, முப்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கு, சரியா? அதுவும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஏன்னா ஸோ நோட்டிஃபிகேஷன் அதை பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி என்டிபிசி இந்த எக்ஸாம்ஸோட ரயில்வே எக்ஸாமோட எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். நாலு ஸ்டேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து சிபிடி எக்ஸாம், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அது நான் என்னன்னு சொல்றேன். அஹ் ரெண்டாவது ஸ்டேஜ் ரெண்டு வாட்டி எழுதணும், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் மாதிரி. டிஎன்பிஎஸ்சில ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி ஒரு ரெண்டு எக்ஸாம் எழுதணும், ரெண்டு ஒரே மாதிரி தான், ஏன்னா ரெண்டு ஒன்று தான். ஸ்டேஜ் த்ரீல வந்து ஒரு சில போஸ்டிங், சரியா, அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் தவிர மீதி சில போஸ்டிங்லாம் டைப்பிங் ஸ்கில் தேவை. சில போஸ்டிங்லாம் வந்து மூணாவது ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் மாதிரி வைக்கிறாங்க, சரியா? இந்த ஸ்டேஜ் த்ரீல போயிட்டீங்கன்னா அது ரொம்ப சுலபமா வச்சிருங்களேன். ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ தான் மெயின். ஏன்னா அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ரைட்டா? ஸோ நாலு ஸ்டேஜை கடக்கணும். அப்ப பதினோராம் தேதி சொல்ற போஸ்டிங்க சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் ஓடுது, டுவெல்த் முடிச்சா இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் ஓடுது. என்னென்ன ஸ்டேஷன் மாஸ்டர் ஆரம்பிச்சு டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல்ல என்னென்ன போஸ்டிங் என்னென்ன வேலை பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன், சரியா? ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டேன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டேன், how many stages of நீங்க எக்ஸாம் வந்து க- க- கடந்து போக போறீங்க போஸ்டிங் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். லாஸ்டா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வேலை தான், ஸ்ட்ரைட்டா வேலை போய் உட்கார வேண்டியதா, மாசம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்க வேண்டியதா, சரியா? மாசம் முப்பத்தஞ்சாயிரம் மாறுபடும், சில போஸ்டிங் முப்பத்தஞ்சாயிரம் அதுக்கு கீழே இருக்கும், அந்த மாதிரி மாறுபடும், ரைட்டா? ஓகே. இப்ப இந்த ஆர்ஆர்பி என்டிபிசிக்கு ஃபர்ஸ்ட் சிபிடி, அது சிபிடியோட பேட்டர்ன் என்னன்னு பார்த்துருவோம், சரியா? ஒண்ணு இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க, சரியா? தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, தொண்ணூறு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, ஒன்றரை மணி நேரம் டைம். இந்த ஒன்றரை மணி நேரம் டைம்ல ரீசனிங் முப்பது கேள்வி, மேத்தமேட்டிக்ஸ் ஒரு முப்பது, அப்புறம் general awareness general awareness G K G K ஒரு நாற்பது, இந்த நாற்பது மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு நூறு கேள்வி கொடுப்பாங்க, சரியா? தொண்ணூறு நிமிஷத்துல ஒரு நூறு கேள்வி அடிக்கணும். ஏன்னா தொண்ணூறு நிமிஷத்துல ஒரு நூறு கேள்வி. செகண்ட் ஸ்டேஜும் அதே தான், ஏன்னா ஒன்னே ஒன்று தான் மாறுபடுது, அதாவது நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் மாறுபடுது. இது ஐம்பது கொஸ்டின், இதுல முப்பத்தஞ்சு கொஸ்டின், முப்பத்தஞ்சு கொஸ்டின். ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, இது ஒண்ணு, இது என்ன பெரிய விஷயமா? ஏன்னா ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு வாட்டி போய் எழுதணும், ரெண்டு- ரெண்டு நாள் உங்களுக்கு செலவு, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நாள் போனோம், பாஸ் பண்ணோம், அடுத்த நாள் போனோம், அதுக்கப்புறம் ஸ்டேஜ் த்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போச்சு, ரைட்டா? சரி சார், இது என்ன சிலபஸ்? ஓகே, அது பேட்டர்ன் ஓகே, இதோட சிலபஸ் இங்க பாருங்க. மேத்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐயோ இதெல்லாம் என்னத்த, இதுல ஃபுல்லா வந்து டிஎன்பிஎஸ்சி தான். என்ன நம்பர் சிஸ்டம், சிம்பிளிஃபிகேஷன், இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இதாக கூடாது, சிம்பிளிஃபிகேஷன் தான் அப்படி சுத்தி வலிச்சு எழுதிருக்காங்க. ஹெச்சிஎஃப் எல்சிஎம் ரேஷியோ பர்சன்டேஜ், இந்த எஸ்ஐசிஐஏ, அவ்வளவுதான். Time and distance, time and work, time and distance மட்டும் தான் எக்ஸ்ட்ரா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த ட்ரெயின்ஸ் போட்ஸ்னு சொல்லுவாங்க, ஐயோ அதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். அல்ஜிப்ரா, ஜாமெட்ரி, ட்ரிக்னாமெட்ரி, இது மூணு எக்ஸ்ட்ரா படிக்கணும், சரியா? ஸோ இதை நான் ரவுண்டு பண்ணிக்க நாலு எக்ஸ்ட்ரா.
எலிமெ எலிமெண்ட்ரி இது ப்ராஃபிட், அதாவது எலிமெண்ட்ரி அல்ஜிப்ரா. அப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல், முகடு, மோடு, மீடியன், அதான் புள்ளியியல், சரியா? ஸோ இதான் வந்து இந்த ரவுண்ட் பண்ணிருக்கிறது மட்டும் தான் எக்ஸ்ட்ரா நாலு டாபிக், ரைட்டா? அது ட்ரிக்னாமெட்ரினா சைன் தீட்டா, காஸ் தீட்டா, இந்த மரத்துல இருந்து பாக்குறது அது ஈஸியாக அடிச்சலாம்னு வச்சுங்களேன். Central general intelligence and reasoning. ரீசனிங்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா என்ன, அப்படியே குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு என்ன சிலபஸோ அதே தான், அதே அதே தான், பிசுறு தட்டாம அதே தான். என்ன எக்ஸ்ட்ரா அந்த இன்டர்பிரேஷன் ஆஃப் கிராஃப்ஸ் இந்த மாதிரி விஷயம் தான் எக்ஸ்ட்ரா. மற்றபடி coding, decoding, alphabet, number series, blood relation, அப்புறம் mathematical operation, numerical operations, syllogism, jumbling, jumbling ரொம்ப முக்கியம், சரியா? Venn diagram, decision making, இந்த ஸ்டேட்மெண்ட் கன்க்ளூஷன் கேள்வி கேட்பாங்களே அந்த மாதிரி கேள்விகள், மேப்ஸ், இந்த பசில் மாதிரி கேள்வி கேட்பாங்களே, மிரர் இமேஜ், அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்குறாங்க, சரியா? ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும். அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கு இதுக்கும் காமனாக எல்லாமே இருக்கும். ஃபர்ஸ்ட் எக்கனாமி இருக்கும், இந்தியன் எக்கனாமி, அது இந்தியன் பாலிட்டி, அது ஐஎன்எம், ஐஎன்எம் இருக்கு, ஐஎன்எம் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா science, general science, physics, chemistry, biology, science, life science இருக்கு. இதை தவிர பாத்தீங்கன்னா மீதி எல்லாமே இதுதான் ஸ்டாட்டிக் ஜிகே தான், ஸ்டாட்டிக் ஜிகே தான். இங்க பாருங்க, U N and other important world organisation, U N other important world ஆர்கனைசேஷன்னா இந்த யூஎன்சிசிடி, யூஎன்எஃப்சிசிசிசி, டபிள்யூடிஓ, என்ன WHO, இந்த மாதிரி வேர்ல்டு ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, ஐஎம்எஃப், உலக ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, புரியுதா இல்லையா? ஐடிஓ, இந்த ஆர்கனைசேஷன் எல்லாமே வந்து கேள்வி கேட்பாங்க. எப்ப ஆரம்பிச்சாங்க, அதோட ரீசன்ட் ட்ரெண்ட் என்ன, கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. என்விரான்மெண்டல் இஷ்யூஸா, என்விரான்மெண்ட் இந்தியால என்னென்ன சுற்றுலா சுற்றுச்சூழல் சார்ந்த சட்டங்கள் போட்டாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டோட ஸ்டேட் அனிமல் என்ன, national park, wild life sanctuary, wild life sanctuary எல்லாம் கேட்பாங்க. அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா monuments and places of India, இந்தியாவில் கூடிய முக்கியமான நினைவு சின்னங்கள்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் இது current events, national and international current affairs, last one year current affairs படிச்சு வச்சுக்கணும், சரியா? அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகே தான் அதிகமா இருக்கும், ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமா இருக்கும். Famous personalities of India and world, famous personalities India and world படிக்கணும், வேர்ல்டு மட்டும் எக்ஸ்ட்ரா படிக்கணும், ரைட்டா? Flora and fauna of India, அதான் வனவிலங்குகள், வனவிலங்குகள் படிக்கணும், ரைட்டா? ஸோ எல்லா ஸ்டேட்ஸோட ஸ்டாட்டிக் ஜிகேவை படிச்சு வச்சுக்கணும். அப்புறம் space space and nuclear programme, nuclear ப்ரோக்ராம்னா இந்தியாவில் இது வரைக்கும் நியூக்ளியர் இந்த சிடிபிடி ட்ரீட்டி சைன் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி, என்பிடின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி வந்து நியூக்ளியர் எனர்ஜிஸ், சரியா? எத்தனை அணு உலைகள் இந்தியாவில் இருக்கு, அணு உலைகள் ஒவ்வொரு அணு உலையும் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, சரியா? நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, ஸ்பேஸ் அந்த இஸ்ரோ இப்போ ரீசெண்டாக என்ன ராக்கெட் அமிச்சாங்க, என்ன சேட்டலைட் அமிச்சாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் படிக்கணும், ரைட்டா? So current trends static G K தான் ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும். So aptitude, reasoning, general awareness, இந்த மூணை வச்சுக்கிட்டு ஒரு போஸ்டிங்கை தட்டி தூக்கி மாசம் முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். அதான் இங்க, அதான் எக்ஸாம், அதான் ஆர்ஆர்பி என்டிபி என்டிபிசி, ரைட்டா? ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டேன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டேன், சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டு விரிவாகவே பார்த்துட்டோம். ரைட்டா? நான் ஸ்டடி பிளான் அடுத்ததுல சொல்றேன். ஸ்டடி பிளான் ஒன்று சொல்றேன் அடுத்தது. அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் நான் டெக்னிக்கல் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதிமூணு, ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இருபது. ரைட்டா? அக்டோபர் இருபது. ஸோ அக்டோபர் பதிமூணு, அக்டோபர் இருபது தாராளமாக டைம் இருக்கு, அதனால ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணிருங்க. ரைட்டா? ஸோ நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷன் நல்லா படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ரைட்டா? ஸோ சிலபஸை நல்லா பார்த்துட்டே இருங்க. இதான் சிலபஸ். இந்த சிலபஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான சிலபஸ். ஜென்ரல் அவேர்னஸ் மட்டும் நம்ம வந்து எதுல வேணா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா இந்த குரோபதி இதுல குரோபதியில போய் உட்கார்ற மாதிரி, கான் பனேகா குரோபதியில உட்கார்ற மாதிரி எது வேணா கேள்வி கேட்பாங்க. சரியா? எது வேணா கேள்வி கேட்பாங்க. அது மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் தட்டி தூக்கணும். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கேள்வியில டிஸ்டிங்டா மர ஃபேக்டா இருக்கும், ஃபேக்சுவலா இருக்கும். ஸோ வச்சா குடுமே அடிச்சா மொட்டை அப்படி இருக்கும். அதனால ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமா இருக்கும். ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமா இருக்கும். National park, wild life sanctuary, flora fauna, சட்டங்கள், இந்தியாவில் இது வரைக்கும் போட்ட சட்டங்கள், வழக்குகள், இது மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகே அதிகமா இருக்கும். ரைட்டா? ஸோ அதான் வந்து ஜென்ரல் அவேர்னஸ். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, அதாவது லைஃப் சயின்ஸ், ஜென்ரல் சயின்ஸ்னு சொல்லிட்டாங்க. அதுல பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜில கூடிய டென்த் சிபிஎஸ்சி, அதாவது டென்த் ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜில நம்ம இல்ல எல்லா உலகம் உலகத்துல ஒண்ணு தானே. இல்ல லா விதிங்கிறது நியூட்டன் முதல் விதிங்கிறது நியூட்டன் கண்டுபிடிச்சாரு. அது சிபிஎஸ்சி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் ஸ்டேட் போர்டுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. இல்ல அவ்வளவுதான், அது ஈஸி தான். ரைட்டா? ஸோ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி நம்ம டென்த் வரைக்கும் படிச்சுட்டு போல, அதுவே போதும், அதுவே போதும் லைஃப் சயின்ஸுக்கு. ரைட்டா? ஐஎன்எம்லாம் பிரிச்சு மேஞ்சிடலாம். பாலிட்டிலாம் ஐயோ அதெல்லாம் சொல்லவே வேணாம். இந்தியன் எக்கனாமிலாம் அடிச்சு தூக்கிடலாம். ரைட்டா? கம்ப்யூட்டர்ஸ், பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் இதான் சொல்றாங்க பாருங்க. Basics of computers and computer application தெரிஞ்சா போதும். இதுக்கு மேல என்ன வேணும்? கிளியரா சொல்லிட்டேன். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் உங்க உங்க வீட்டுல வெயிட்டிங்ல இருக்கு இப்ப. சரியா? ஆனா சிபிடி ஒன்னு கிளியர் பண்ணணும், சிபிடி டூ கிளியர் பண்ணணும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. ரெண்டு எக்ஸாம் போய் உட்கார்றோம்ப்பா, நூறு கேள்வி நூத்தி இருபது கேள்வி மேட்டரே இல்ல. அதெல்லாம் கண்டிப்பா கண்டுக்காதீங்க. சரியா? போய் உட்கார்றோம், தொண்ணூறு நிமிஷம் நூறு கேள்வி தட்டி தூக்குறோம். அடுத்த போய் உட்கார்றோம், நூறு கேள்வி தட்டி தூக்குறோம், முடிஞ்சு போச்சு. சரியா? முடிஞ்சு போச்சு. தூக்கி விடுறது மட்டும் தான் வேலை. ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதான் வந்து சிலபஸ் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்ப எப்பன்னு சொல்லி சொல்லிட்டேன். சரியா? வேற ஏதாவது இருக்கா? ஆ நெகட்டிவ் மார்க் இருக்கு அப்படிதானே? பாயிண்ட் த்ரீயா? ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க் இருக்கு. சரியா? அதனால நெகட்டிவ் மார்க் இருக்கனால நம்ம ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு கரெக்டா ஆன்சர் தெரிஞ்சா மட்டும் தான் அடிக்க முடியும். ஐயோ நெகட்டிவ் மார்க் இருக்கேன்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா அது டிஎன்பிஎஸ்சிலே இன்னும் ஒரு நாலு வருஷத்துல வந்தாலும் ஆச்சரியப்பட்டுக்கு இல்ல இந்த நெகட்டிவ் மார்க். ஏன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துல அவங்களே யோசிப்பாங்க போல டிஎன்பிஎஸ்சியை, நெகட்டிவ் மார்க் வச்சா என்ன? ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு டிஎன்பிஎஸ்சி. ஏன்னா உச்சக்கட்ட ஏதோ பண்ணிட்டு போறாங்க, இதுல இதுவும் சேர்த்து பண்ணி விடுவாங்க. அதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும், நிறைய வேலை இருக்கு. ரைட்டா?
ஸோ அதனால இதை பார்த்துருங்க. டக்குன்னு வேலை போகணும் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் போகணும் சார், ஒரு மத்திய அரசாங்க வேலை வேணும் சார், டக்கு டக்குன்னு ச- சல சல சலன்னு போயிட்டே இருக்கணும் சார். என்ன எந்த பிசுறு தட்டாம என் வாழ்க்கை செட்டில் ஆகணும் சார்னா தாராளமா செட்டில் ஆகிறதுக்கு ஒரு எக்ஸாம் இந்த எக்ஸாம், ரைட்டா? ஸோ என்ன பெரிய விஷயம் ஆப்டி ரீசிங் ஜிஎஸ் என்ன பெரிய விஷயம், முடிஞ்சு போச்சா? என்ன என்ன இந்த ரீசிங் டைம் எடுக்கும், அதுக்காக தான் வச்சிருக்காங்க தொண்ணூறு நிமிஷம் டைம் எடுக்கும். டைம் மேனேஜ்மெண்ட் தட்டி தூக்கினீங்கன்னா முடிஞ்சு போச்சு, ரைட்டா? ஸோ இதுக்கான இதுக்கு டிஎன்பிஎஸ்சி எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம வந்து சில பிளான்லாம் கொடுக்குறேன். ப்ளஸ் இதுக்கான ஸ்டடி பிளானை நான் அடுத்து கொடுக்குறேன், சரியா? ஸ்டடி பிளான்னா எப்படி படிக்கணும், அப்படியே டெய்லியும் படிச்சே இருக்க வேண்டியதா. அதனால எதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், டைம் எப்படி மெயின்டைன் பண்ணணும் டெய்லிங்கிறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். கூடுதலா இதுக்கான கிளாஸஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் நான் அந்த ஸ்டடி பிளான் வீடியோல உங்களுக்கு சொல்றேன், ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸும் கவனிச்சிட்டு இருப்பீங்க, என்ன சார் அடுத்து என்னதான் செய்யறது, ஒன்று அப்படியே போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போதான் அந்த ஆப் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. டூ ஏ மெயின்ஸுக்கும் இப்போ நான் போயிட்டு இருக்கேன் கிளாஸ். ஸோ எல்லாத்துக்கும் நான் வரேன், ஸோ எல்லாத்துக்கும் வரேன், எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் இதை பார்த்து பார்த்துருங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்க. கீழே நோட்டிஃபிகேஷன் இருக்கு, சரியா? இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க இதை, சரியா? இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.